சாலைகளில் இந்த டிராஃபிக் போலீஸை பொறுத்த வரைக்கும் டிராஃபிக் கன்ஜெக்ஷன் இல்லாமல் ஹேண்டில் பண்ணுறது, அங்கே விதிகளை மீறினவங்க மீது அபராதம் போடுறதா இவங்க இருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு நடப்புல எப்படி இருக்குது அப்படின்னா, போலீஸை கண்டாலே பயப்படுற அளவில் ஒன்று இருக்குது. அவனை ஏதோ கொலை குற்றவாளி போல விரட்டி பிடிச்சி மாச கடைசி இல்லை மாச ஆரம்பம் அப்போ செக்கிங் போகிறது, ஃபைனை வாங்குறது. ஒவ்வொரு காவல் நிலையங்களும் நாங்கள் இவ்வளோ ஃபைன் வாங்கியிருக்கோம், சில்வர் கோல்டு அப்படின்ற மாதிரி டார்கெட் வந்து காய்கறி வண்டியை நிறுத்துறாங்கல்ல, கடைசியில மூட்டை தூக்கிட்டு போற வண்டியை நிறுத்துறாங்கல்ல, வாகனத்துல எக்காரணம் கொண்டும் நீங்க அடிஷ்னலா எதுவும் சேர்க்கக்கூடாதுன்னு இருக்கு. அப்படி சேர்த்தா ஃபைன் மினிமம் ஐநூறு ரூபா. எத்தனை கட்சி வாகனங்களை நிறுத்தி அந்த கொடி கம்பம் நட்டு வச்சிருக்காங்கல்ல, அந்த கம்பத்தை கழட்டி இருக்காங்க. வண்டி விலையை தாண்டி ஃபைனா போற அளவுக்கு நடந்திருக்குன்னா இது சிஸ்டத்தோட லேப்ஸ் தானே. இந்த ஃபைனே தெரியாம இப்போ ஒரு ஆயிரம் ரூபாய் ஃபைன் வந்ததுனாலே எனக்கு தெரிஞ்சதுனாலே அடுத்த தவறு நான் பண்ணாம இருக்க போறேன். இந்த வண்டிக்கு மேல ஃபைன் போயிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்ப இவ்வளவு தூரம் லேப்ஸ் நடந்திருக்குல்ல, டிராஃபிக் போலீஸ் என்ன பண்ணிடுவோம்னா நைட்டு எட்டு மணி பத்து மணிக்கு பிரிட்ஜுக்கு கீழே இரவு வெளிச்சத்துல, அதுவும் வெளிச்சமே இல்லாத இடத்துல ஓரமா நிற்பாங்க. ஏன் திருட்டுத்தனமா நின்று பிடிக்கும்? எவ்வளவு டெக்னாலஜி வந்துச்சு சார். உண்மையிலேயே மக்கள் பொறுத்த வரைக்கும் சிசிடிவி ஃபைன் வந்ததுக்கு அப்புறம் மக்கள்கிட்ட மாற்றம் இருக்கு. மாற வேண்டியது காவல்துறைனா காவல்துறை.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த டிராஃபிக்ல இருக்கவங்க இருக்கட்டும், இல்ல இந்த பைக்ல கார்ல போகும்போது ஃபைன்லாம் வாங்குறாங்க சார். அதுதான் இப்போ சோசியல் மீடியா நம்ம நிறைய பார்த்துட்டு வரோம். ஏன்னா போலீஸ் கூட வாக்குவாதம் பண்ற அளவுக்கு மக்கள் வந்து அந்த அளவுக்கு ஆதங்கத்துக்கு போயிட்டாங்க. எதுக்கு ஃபைன் போடுறாங்கன்னே தெரியல, எல்லாமே இருக்கு, ஆனா ஏன் ஃபைன் போடுறீங்கன்னு கேட்கறது. ஸோ இதெல்லாம் வந்து எதனால நடக்குது சார் ஃபர்ஸ்ட் இப்போ?
பொதுவாக அந்த காவல்துறை எதுக்காக இருக்கிறாங்க அப்படின்னா, மக்களுடைய சிவிலியன் அடிப்படை கடைசியில் உள்ள மக்களுடைய உரிமைகளை பாதுகாக்கிறதுக்கு, அவங்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்தால் பா த தடுக்கிறதுக்கு தான். குறிப்பாக சாலைகளில் இந்த டிராஃபிக் போலீஸை பொறுத்த வரைக்கும் டிராஃபிக் கன்ஜெக்ஷன் இல்லாமல் ஹேண்டில் பண்ணுறது, அங்கே விதிகளை மீறினவங்க மீது அபராதம் போடுறது தான் இவங்க இருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி நடப்புல எப்படி இருக்குது அப்படின்னா, போலீஸை கண்டாலே பயப்படுற அளவில் ஒன்று இருக்குது. அந்த இடத்துல போலீஸ் நிற்பாங்களோ, இந்த இடத்துல போலீஸ் நிற்பாங்களோ அப்படின்னு பயந்து பயந்து போக வேண்டிய இடத்துல. காரணம் என்னென்னா, அந்த ஃபைனை என்ஃபோர்ஸ் பண்ணுற விதம். இப்போது சாதாரணமாக நீங்கள் தவறு பண்ணியிருக்கீங்க, இதுக்கு இவ்வளோ தான் ஃபைன், நீங்கள் ஏன் ஆன்லைனில் கட்டிட்டு போயிருங்கன்னா கட்டிட்டு போக போகிறாங்க. ஆனால் அவனை ஏதோ கொலை குற்றவாளி போல் விரட்டி பிடிச்சி, சில பேர் கண்டிப்பாகவே எவ்வளோ பேர் நல்லவங்க இருக்கிறாங்க. ஆனால் சில பேர் இப்போ இடையில நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேகே நகரில் அந்த செக்கிங்கில் பிடிக்கிறேன்னு சொல்லி அவர் வண்டியை வேகமாக ஓட்ட போய் குச்சை இங்கேருந்து விட்டெறிஞ்சு ஒரு யங்ஸ்டர் வண்டி வீல்குள்ளே அந்த குச்சி போய் சொருகி அவர் வண்டி அப்செட் ஆகி ஜம்ப் அடித்து அந்த இதில் டிவைடர் இருக்கு இல்லையா, அதில் விழுந்து இறந்து போனாப்புல. அதே போல் சமய கொஞ்சம் மாதங்களுக்கு முன்பாக திருச்சியில் ஒரு கர்ப்பிணி பெண் இவங்க விரட்ட போய் விழுந்து இறந்ததை பார்த்தோம். அப்போ இது போல் நடக்கும்போது அப்போ சிஸ்டமில் எங்கே வெளிப்படைத்தன்மையாக இல்லை. இன்னொன்று, இவங்க டிரான்ஸ்பரண்ட்டாக என்ன பண்ணலாம் அப்படின்னா டெக்னாலஜி அடாப்ட் பண்ணுறது. முக்கியமாக இவங்க ஏன் என்ன திருட்டுத்தனமாக போய் நின்று பிடிக்கிறாங்க? நமக்கு பெரிய கேள்வி என்னன்னா, இதில் திருடன் யாருன்றதான் ஒரு பெரிய கேள்வி. சில போலீஸ்காரங்க பண்ணுறதுனால ஒட்டுமொத்த காவல்துறைக்கு ஏன் கெட்ட பேர் வந்து சேருது? எவ்வளோ நல்லவங்க இருக்கிறாங்கல்ல, துறைக்கே தெரியும். இதை பார்க்கக்கூடிய போலீஸ்காரங்க என்ன நினைப்பாங்க, எங்கள் துறையில் எவ்வளோ நல்ல பேர் இருக்கிறாங்க, எவ்வளவோ நல்லது செய்யக்கூடியவங்க இருக்கிறாங்க, எவ்வளோ கரப்டடை பிடிச்சவங்க இருக்கிறாங்க, அப்பெல்லாம் கரெக்ட். அப்போது இருக்கிற கொஞ்சம் பேர்னால ஏன் அந்த கெட்ட பேர் வருதுன்னு இன்னும் அந்த துறையால் ஸ்பாட் பண்ண முடியலையே முடியலையே. திருட்டுத்தனமாக நைட்டில் போய் இப்போ காசு தர பிரிட்ஜு கீழே பாருங்கள், நைட்டு எட்டு மணி பத்து மணிக்கு பிரிட்ஜுக்கு கீழே இரவு வெளிச்சத்தில், அதுவும் வெளிச்சமே இல்லாத இடத்துல ஓரமாக நிற்பாங்க. அதே போல் அங்கே ஜாஃபர் கன்பேட்டில், நெசப்பாக்கத்தில், எம்ஜிஆர் நகர் மார்க்கெட்டில், இங்கே வேளச்சேரியில் பார்த்துருப்பீங்க, பள்ளிக்கரணையில் பார்த்துருப்பீங்க, எங்கேயாவது திரும்பக்கூடிய ஓரங்களில். அதே போல் இந்த ஒன்வேல அந்த அந்த சைடு வரக்கூடிய இடத்துல பார்க்குறீங்கன்னா ஆப்போசிட்டில் நின்றுக்கிட்டு இருப்பாங்க. வேறு வழியில் ல லலிதா ஜுவல்லரி டி நகரில் பார்த்துருப்பீங்க. அப்போ இந்த போல் நிற்கக்கூடிய இடங்கள்ல ஏன் திருட்டுத்தனமாக நின்று பிடிக்கணும்? எவ்வளோ டெக்னாலஜி வந்துச்சு சார். இன்னை வரைக்கும் சென்னையில் இருக்கக்கூடிய எல்லா இடங்களும் சிசிடிவி போட்டிருக்கேன்னு சொல்லியிருக்காங்களே, அதன் வழியாக ஃபைனை போடுங்க. உண்மையிலேயே மக்கள் பொறுத்த வரைக்கும் சிசிடிவி ஃபைன் வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் திருந்தி இருக்கிறாங்க, நிறைய பேர் புரிஞ்சிருக்கிறாங்க. எங்கேயாவது கேமரா இருக்குமோ, நம்மளை ஸ்பாட் பண்ணுவாங்களோ, நம்ம அந்த அந்த லைனுக்குள்ளே நிற்கணும்னு நிறைய பேர் முன் வந்திருக்கிறாங்க. அதனால மக்கள்கிட்ட மாற்றம் இருக்குது. இப்போ மாற வேண்டியது காவல்துறைனா காவல்துறை. டெக்னாலஜி அடாப்ட் பண்ணுங்க. இன்னமும் திருட்டுத்தனமாக இன்னும் பிடிக்க வேணாம். இது தவறாக இருக்கலாம் அந்த வார்த்தைகள். பட் இப்போது நம்ம எதுக்கு போய் ஒளிஞ்சுப்போம்? நம்ம ஏதாவது தவறு நடந்தால் நம்ம ஒளிஞ்சுப்போம். அப்போ ஏன் போலீஸ்காரங்க போய் ஒளிஞ்சு நின்று பிடிக்கிறாங்க? தவறு செய்வங்களை பிடிக்கிறதுக்கே இவங்க ஏன் வந்து திருட்டுத்தனமாக போய் நின்று பிடிக்க வேண்டியது இருக்குது அப்படின்றதான். இன்னொரு பிரச்சனை என்னன்னா, இந்த வண்டி பிடிக்கும் போதும் ஒருத்தர் ஃபோன் பண்ணி கொடுத்தாலோ இல்லை சில பேர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாலோ அங்கே விட்டுறாங்க அப்படிங்கும் போதா, இப்போ நீங்கள் டெக்னாலஜி அடாப்ட் பண்ணி எல்லாருக்கும் ஃபைன் உண்டு, எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது, மக்கள் கடைபிடிக்க தயாராக தான் இருக்கிறாங்க. இப்போ ஹெல்மெட்டு போடாமல் இருந்தாங்க, அவ்வளோ தூரம் கேம்பெயின் பண்ணி அவ்வளோ தூரம் பிடிச்சதுக்கு பிறகு இன்னைக்கு சென்னையை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர் குறையாமல் ஹெல்மெட் போடுறாங்க. அப்போ என்ன ஆயிடுச்சு, அடுத்த திருட்டுத்தனம் என்ன நடந்திருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக பில்லியன் ஹெல்மெட். அடுத்து நீங்கள் வேற வேற முறைகள், இதெல்லாம் நல்ல விஷயம்தான், எவ்வளோ நல்ல விஷயங்கள் செய்கிறீங்க. ஆனால் திருட்டுத்தனமாக நின்று பிடிக்க வேண்டிய தேவை இன்னும் இருக்கா?
சார்? அதே மாதிரி ஒரு ஏரியாவுக்கு ஒரு நாலு டீம் நிக்கணுன்ற அவசியம் ஏதாவது இருக்கா சார்? அந்த மாதிரி ஏதாவது இல்லை இங்கெங்க இல்ல அவங்களுக்கு ஏன் இந்த இப்போ ஒரு கார்னர் திரும்புறோம்னா அந்த இடத்துல ஒருத்தர் நிற்பாங்க, அங்கிருந்து போய் இன்னொரு கார்னர், அதாவது கிட்டத்தட்ட ஒரு நூறு இரநூறு மீட்டர் தான் போயிருப்போம், அங்க இன்னொரு ஒரு டீம் நிற்பாங்க. எதனால சார் இப்படி? ஏன்னா ஒரு கார்னர் திரும்புறதுன்றது ரொம்ப சேஃப்டி முக்கியம். உங்களை பார்த்தோன்னே டக்குன்னு ஒருத்தன் திரும்பிட்டானா அந்த இடத்துல ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கணும். ஏன் இப்படி ஒரு சின்ன சின்ன இடைவெளிகள் ஒரு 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 டீமா அப்படி நிக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
அது என்னன்னா போலீஸோட ஜூரிஸ்டிக்ஷன், காவல்துறை மாவட்டங்கள்னு சொல்லுவாங்க, காவல் மாவட்டம்னு சொல்லுவாங்க. அந்த காவல் மாவட்டங்களோட எல்லை வந்து ஒரு தெரு முனையில் பாதியில் முடியும். அந்த தெருவோட முனை இன்னொரு இன்னொரு காவல் மாவட்டத்தில் ஆரம்பிக்கிறதுனால அந்த டீம்ல இருந்தும் இன்ஸ்பெக்ஷன் போட்டிருப்பாங்க. இந்த தெரு இந்த இது வரைக்கும் எங்களுடைய எல்லை, இது வரைக்கும் அந்த எல்லைன்றதுனால அந்த காவல்துறையும் சொல்லி வச்ச மாதிரி ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்தில் போட்டிருப்பாங்க. இது நிறைய இடங்கள்ல நடக்குது. வேளச்சேரியில் பார்த்துருக்கேன், அதே போல் பள்ளிக்கரணை பார்த்துருக்கேன், அதே போல் இங்கே ஆதம்பாக்கத்தில் ஒரு இடங்கள்ல இருக்குது. இங்கே கேகே நகரில் பார்த்தீங்கன்னா இது R eight, R ten, R seven அந்த மாதிரி பக்கத்து பக்கத்தில் இருக்கக்கூடியதெல்லாம் இருக்குது. இப்போ இவங்க என்ன பண்ணிருக்கோம்னா, ஒன்று இங்கே போட்டிருக்காங்களே, இன்னொரு கேம்பை வேறு இடத்துல போடுங்க. அன்னைக்கு அந்த காவல் மாவட்டத்துக்கு தெரியும், இன்ஸ்பெக்டருக்கு தெரியும், அந்த பகுதி ஏசிக்கு தெரியும், இன்றைக்கி இங்கே செக்கிங் போட போகிறோம் அப்படின்னு சொல்லி ஈவினிங் தெரியும். பக்கத்து பக்கத்துல எதுக்கு போட்டுக்கிட்டு இப்போ இன்னொரு ரெண்டில் போடுங்கன்றது அவங்க முடிவு எடுக்கலாம். அங்கே வேஸ்ட் ஆஃப் ரிசோர்ஸ். ஒரே இடத்துல செக் பண்ணி தானே வரப்போகிறான், அவனை இன்னொரு தடவை செக் பண்ணுறது என்ன? இன்னொரு பெரிய ஃப்ளா எங்கே தெரியுங்களா? இப்போ நான் சோழிங்கநல்லூர்லேருந்து வேலை முடிச்சு கிளம்புறோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போது கேகே நகர் வரணும்னு வச்சுக்கோங்க. சோழிங்கநல்லூரில் அந்த இடத்த தாண்டி வெளில வரும்போது மெயின் ரோட்டில் ஒரே ஒரு இடத்துல தான் ஸ்பாட். அதுக்கப்புறம் மத்திய கைலாசில் தான் இருக்கிறாங்க. இடையில சம்டைம்ஸ் வந்து தரமணியில் பிடிப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் அங்கே முடிக்கிறேன், நைட்டு பத்து பதினொரு மணிக்கு கிளம்புறேன்னா அடுத்த தரமணி, அங்கேருந்து அடுத்த அரை மணி நேரத்தில் திரும்ப மத்திய கைலாசில் வந்து நிற்பேன். இப்போ இங்கே எனக்கு நிற்கிறதுக்கு ஒரு கால் மணி நேரம். எல்லா ஆவணமும் காமிக்கிறோம், டிஜிட்டல் ஆவணங்களை காமிக்கிறோம், ஹார்ட் காப்பி சாஃப்ட் காப்பி ஜெராக்ஸும் காமிக்கிறோம், ஃபோனில் ஓப்பன் பண்ணி டிஜிட்டல் லாக்கில் காமிக்கிறோம். இந்த இதெல்லாம் இருக்குது சார், எல்லாம் இன்சூரன்ஸ் இருக்கா, முன்னே இன்சூரன்ஸ், முதல்ல லைசன்ஸு, இன்சூரன்ஸ், இது எல்லா ஆவணம் காமிக்கிறோம், எல்லாம் காமிச்சாச்சு. திரும்ப அடுத்து மத்திய கைலாஸ், அங்கேருந்து திரும்ப வரும்போது கிண்டி பிரிட்ஜு, அதுக்கப்புறம் ஈக்காடு தாங்கல், அதுக்கப்புறம் காசித்தட்டு பிரிட்ஜு, அதுக்கப்புறம் எம்ஜிஆர் நகர் மார்க்கெட், நம்ம நெசப்பா கே கே நகரில் பார்க்குறேன். அப்போது நான்கு இடங்களில் ஒரே நாள் இரவு நான் அங்கங்கே காமிச்சிட்டு தான் வந்திருக்கேன். எனக்கு இதுக்கு வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் குறையாமல் நான் நின்றுக்கிட்டு இருந்த நேரம் மட்டுமே இருக்கு. ஒரு இடத்துல நீங்கள் செக் பண்ணியிருக்காங்கல்ல, இன்னைக்கு இரவு எல்லா ஆவணமும் பார்த்தானே அனுப்புறீங்க, வழியில் நான் அதுக்குள்ளே வேறு ஏதாவது வாங்க போகிறேன்னு வீட்டுக்கு தான் போக போகிறேன், அது எந்த இடத்துக்கு போக போகிறேன்னு சொல்லிட்டு தான் வரேன். இப்போ இவ்வளோ தூரங்கள் இருக்குன்றதை சொல்லியிருக்கேன். அடுத்த இடத்துல செக் பண்ணுறதுக்கு என்ன டெக்னாலஜி உங்க வச்சுருக்கிறாங்க? நாங்கள் இன்னைக்கு டாப்பஸ்ட் போலீஸ்ன்னு சொல்கிறாங்களே, ஒரு இடத்துல செக் பண்ணதா அடுத்த ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்குள்ள திரும்ப செக் பண்ண வேண்டிய கெப்பாசிட்டி தான் இருக்கும். இல்லை சார், அங்கே தான் சார் நான் காமிச்சிட்டு தான் சார் வந்திருக்கேன், திரும்பவும் காமிக்கிறேன், பரவாயில்லைங்க காமிச்சிட்டு போங்க. இது வந்து எந்த விதமான எந்த விதமான ஒரு இதுவுமே இல்லையே. இப்போ என்னுடைய நேரம் வேறையமா போதும். நான் பதினொரு மணிக்கு ஆரம்பிச்சு ஒரு மணி ஒன்றரை மணிக்கு நான் வீட்டுக்கு போனால் திரும்ப மறுநாள் நான் எப்படி என் வேலையை துவங்குறது? அப்போ என்னை தொந்தரவு பண்ணுறதுக்கு அந்த காவல்துறை இருக்கான்ற ஒரு கேள்வி இருக்கு.
இப்போ ஒருத்தவங்க வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆன்லைன்ல ஃபைன் விழுது சார். ஒரு தடவை விழுகுது, ரெண்டு தடவை விழுகுது, மூணு தடவை விழுகுது, அப்படியே வரிசையா வருது. நம்ம சமீபத்துல கூட பார்த்தா ஒருத்தரோட வண்டியை விட ஃபைன் ரேட் வந்து அதிகமா வந்து ஒருத்தருக்கு வந்து விழுந்திருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நியூஸ்லலாம் பார்த்துருந்தோம் சார். இப்போ யதார்த்தமா அவங்க போகும்போது ஏதோ ஒரு போலீஸ்ட்ட மாட்டிக்கிட்டாங்க. அவங்க செக் பண்ணும்போது உனக்கு இவ்வளோ ஃபைன் இருக்கு, இதை நீ கட்டினாதான் விடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றதுங்கிறது எந்த அளவுக்கு ஒரு இதானது சார்?
ப்ரொசீஜர் என்னன்னாங்க, ஒரு தடவை ஃபைன் போட்டிருக்காங்க அப்படின்னா வித்தின் அ மந்த் வந்து நீங்கள் ஃபைனை கட்டணும். கட்டலைன்னா அப்படின்னா உங்களுக்கு நோட்டீஸ் அனுப்புவாங்க. ரெண்டு தடவைக்கு பிறகு லைசன்ஸு இதெல்லாம் ரத்து பண்ணுவாங்க. அது மாதிரி சில இது நடந்திருக்கு. ஆனால் இந்த ஃபாலோ ப்ரொசீஜர் இருக்குல்ல, ஒரு அஃபன் ஒரு ஃபைன் போடுறது எதுக்கு? அடுத்த தவறு பண்ணக்கூடாதுன்றதுக்காக. அடுத்த தவறு பண்ணாமல் இருக்குன்னா அந்த ஃபாலோ ப்ரொசீஜர் பண்ணியிருந்தா எளிதாக முடிஞ்சிருக்கும். ஆனால் அவங்க எதுவுமே பண்ணுறதில்ல, அது ஃபைன் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. போலீஸ்காரவங்க டிராஃபிக் போலீஸ் என்ன பண்ணிருக்கோம்னா, கன்சர்ன் பர்சனை நீங்கள் அப்ரோச் பண்ணியிருக்கலாம், நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கலாம். இந்த ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணியிருந்தாலே அந்த வண்டிக்கு மேலே ஃபைன் போயிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்காது. இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க இல்லையா, இந்த ஃபைனே தெரியாமதுனால இப்போ ஒரு ஆயிரம் ரூபா ஃபைன் வந்ததுனாலே எனக்கு தெரிஞ்சதுனாலே அடுத்த தவறு நான் பண்ணாமல் இருக்க போகிறேன். அப்போ இவ்வளோ தூரம் லேப்ஸ் நடந்திருக்குல்ல, வண்டி விலையை தாண்டி ஃபைனாக போகிற அளவுக்கு நடந்திருக்குன்னா இது சிஸ்டத்தோட லேப்ஸ் தானே. அப்போ இந்த லேப்ஸுக்கு யார் பொறுப்பே இருக்கணும்? இந்த அதிகாரிகள் தான் பொறுப்பே இருக்கணும்.
சார் அதே மாதிரி சார், அந்த நோ பார்க்கிங் போர்டு இல்லாத ஒரு இடத்துல சார், ஏதோ ஒரு இடத்துல நோ பார்க்கிங் இல்லை, மேபி அங்கே ஒரு நாலஞ்சு வண்டி நிக்குதுன்றப்போ இவங்க பாட்டுக்கு வண்டியில வராங்க, டக்குன்னு எல்லா வண்டியும் மேலே ஏத்திட்டு கொண்டு போயிடுறாங்க. பட் எங்க கொண்டு போறாங்க, அந்த வண்டி என்ன ஆச்சு, ஏன்னா ஏதோ தெரியாத ஒரு இடத்த வந்து இங்க ஒரு இடம் இருக்கேன்னு சொல்லி வண்டி நிப்பாட்டிட்டு போயிடுறாங்க. போயிட்டு வரும்போது பார்த்தா அந்த இடத்துல வண்டி இல்லை. ஆனா நம்ம என்ன நினைப்போம்னா ஃபர்ஸ்ட் யாரோ திருடிட்டாங்கன்ற ஒரு மனப்பான்மை தான் நமக்கு வரும். யாரோ திருடிட்டாங்கன்னு சொல்லி சுத்தி பார்க்கும், கடைசியில தான் தெரிய வரும் இது வந்து போலீஸ் எடுத்துட்டு போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இப்படி ஒரு எந்த ஒரு முன்னறிவிப்புமே இல்லாம இப்படி எடுத்துட்டு போறதுங்கிறது சரியான விஷயம் சார்? இப்போ
ஒன்று அந்த இடத்துல டிராஃபிக்கை கிளியர் பண்ணதுக்காக எடுத்துகிட்டு போகிறதுன்றது அந்த இடத்துல சரிப்படுத்துறதுக்காக இருக்கலாம். ஆனால் பக்கத்தில் உடைய போலீஸ் ஸ்டேஷன் தான் நமக்கே கொஞ்சம் லேட்டாக தான் தெரிய வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க இந்த அறிவிப்பு இல்லாமல் நமக்கு எப்படி அறிவிப்பாங்க? நம்ம நம்மளோட ஃபோன் நம்பர் அவங்கள்ட்ட எந்த விவரங்களும் இருக்காது. இவங்க அதுக்கு பதிலாக என்ன பண்ணிருக்கோம்னா, சென்னையை பொறுத்த வரைக்கும் பார்க்கிங் ஏரியா நான் பார்க்கிங் ஏரியான்றது ரொம்ப காம்ப்ளிகேட்டில் தான் இருக்குது. அதுவும் இந்த மெட்ரோ வேலையெல்லாம் செய்கிறதுனால சில இடங்கள்ல தான் நோ பார்க்கிங்கே இருக்குது. ஏற்கனவே என்ன அறிவிச்சாங்கன்னா பார்க்கிங் மட்டும்தான் இருக்கும். சென்னை பெருநகரமாக மாறினதுனால நான் parking place, no parking பிளேஸே வந்து இங்கே இருக்காது. பார்க்கிங்னா பார்க்கிங் இருக்கும், அது இல்லாத எல்லாமே நோ பார்க்கிங் அப்படி வச்சுக்கோங்கன்னு சொல்லி ஏற்கனவே சென்னை கார்பரேஷனில் ரொம்ப நாள் முன்னால் ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டாங்க. அப்படி பார்த்தா பார்க்கிங் ஏரியா போர்டு இருக்கான்னா அதுவுமே இல்லை. இப்போ இந்த நடைமுறை சிக்கல்களை அரசு வந்து இப்போ சென்னை மாநகராட்சி பொறுத்த வரைக்கும் மாநகர காவல் நிலையங்கள் வந்து இதுதான் பார்க்கிங் பிளேஸ்ன்னு அறிவிக்கலாம். பார்க்கிங் இன்னைக்கு இங்கே ட்ரிப்ளிகேணி போலீஸ் ஸ்டேஷன்லேயே பாருங்களேன், அங்கே பார்க்கிங் போர்டு இருந்து வண்டி ஒன்று இடித்து அந்த பார்க்கிங் போர்டே இல்லாமல் அங்கே வண்டி வச்சுருந்ததுக்கு ஃபைனை போட்டு அந்த ஃபைனும் இப்போ ட்விட்டரில் இப்போ ரீசெண்டாக தான் நம்ம வாலண்டியர் ஒருத்தர் ரிவைஸ் பண்ணார். பார்க்கிங் இருந்து உங்க நோ பார்க்கிங் சொல்லி ஃபைன் பண்ணாங்க, அது தவறாக வந்துருந்துன்னு அது ரிவைஸ் ஆயிருச்சு. பட் இது போல் இருக்கக்கூடிய தவிர்க்கிறதுக்கு இந்த காவல்துறை தான் வந்து இந்த நேரம் தான் பார்க்கிங் பிளேஸ். நீங்கள் ஏற்கனவே நீங்கள் சென்னை ட்விட்டரில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த ஏரியாவுக்கு இதுதான் பார்க்கிங் பிளேஸ், இந்த ஏரியாவில் இது பார்க்கிங் பிளேஸ், இது ஓப்பன் பார்க்கிங் அப்படின்னு அறிவிங்க. ஒரு பத்து ஏரியா தானே இருக்குது, பத்து ஏரியாவுக்கு அறிவிச்சு விடுங்க, அது ஒன்று பண்ணலாம். ரெண்டாவது, இவங்க அந்த செக்கிங் ஸ்பாட்டு போடுறாங்கல்ல, இங்கே முறை தவறு இருந்ததுன்னா இந்த குறைகளை எங்களுக்கு தெரியப்படுது எங்கள் மன்றங்கள் இருக்கு. என் பக்கம் தவறு இல்லை, அவர் தவறு பண்ணியிருக்கிறது, போலீஸ்கார் வந்து என்னை கட்டாயப்படுத்தி என்கிட்ட ஃபைன் வாங்குறாங்க, என்னோட குறைகளை கொடுக்கறதுக்கு எங்கே வந்து ஒரு எளிதான சிஸ்டம் இருக்குது.
என்ன போனாலே ஒரு மிரட்டக்கூடிய ஒரு பயமுறுத்தக்கூடிய அளவில் தானே அந்த அட்மாஸ்பியரே இருக்குது. அது ஒன்று சரிப்படுத்தப்படணும். அதே போல் இங்கே ஃபைனை வந்து ரிவைஸ் பண்ணுறதுக்கான, இப்போது சிசிடிவி கேமராவில் வரக்கூடிய ஃபைனு எவ்வளோ தூரம் உள்ளார வந்திருக்கு, எவ்வளோ உள்ளார வரலை, எவ்வளோ தவறாக இருந்தது, இந்த அக்யூரசி ரேட் எந்த விவரங்களுமே வெளிப்படையாக இல்லை இல்லை அதெல்லாம் தெரியப்படுத்துங்க. இதுக்கு நிறைய முயற்சிகள் பண்ண முடியும். இப்போது சென்னை டிராஃபிக்கை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஏரியாவுக்கான டிராஃபிக் லோக்கல் பாடியோடு சேர்ந்து, இப்போது கிண்டியில் பார்த்தீங்கன்னா பள்ளம் ஒன்று, அவர் வண்டியை நிறுத்துறாரு, இறந்து போயிட்டார். ஆனால் இன்னைக்கு அதுக்கு வந்து போலீஸ் வந்து பொறுப்பு இல்லைன்றாங்க, அது ஓகே. இப்போ சிக்னல் எடுத்துங்க, விவேக் சிக்னல் எடுத்துங்க. விவேக் சிக்னலில் இந்த சைடு ஒரு மேனுவல் இருக்குது, இந்த சைடு ஒரு மேனுவல் இருக்குது, அது திறந்து வச்சிருக்கிறாங்க. நான் வேகமாக சிக்னலை கிராஸ் பண்ணி போகும்போது, டி நகர் நோக்கி போகும்போது என்னால் போக முடியல, மேனுவல் ஓப்பனில் இருக்குது. நான் இப்போ நின்று போகிறேன், இப்போ டிராஃபிக் கன்ஜஸ்டட் வருது. இது யார் தெரியப்படுத்துறது? ட்ரிப்ளிகேனில் மா மயிலாப்பூரில் பார்த்தீங்கன்னா அதே போல் அந்த சிக்னலுக்கு முன்னால், லஸ்ஸு சிக்னலுக்கு முன்னால் ஒரு மேனுவல் ஒன்று சைடில் இருக்குது, அது உடச்சி போட்டு வச்சுருக்கிறாங்க. அதே போல் மாம்பழத்தில் டி நகரில் அந்த இப்போ வந்து அது ஒன் வேவாக இருக்குது, டி நகர் அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னால். இப்போ இந்த மேனுவல் ஓப்பனில் இருக்குல்ல, இது யார் வந்து சிக்னலை ஒட்டி இருக்கக்கூடியது யார் பொறுப்பு? சிக்னலை ஒட்டி டிராஃபிக் உருவாகிறது ஒரு பிரச்சனை இல்லை, இது யார் பொறுப்பு? அதே போல் நம்ம கோயம்பேடு பிரிட்ஜு இறக்கத்தில் அந்த மால் ஒன்று இருக்குல்ல, அந்த இடத்துல பாருங்கள் மேடு பள்ளமாக இருக்குது, போகிற வண்டி எல்லாமே ஸ்லோவாக தான் போகுது. பீனிக்ஸ் மாலில் பாருங்கள், அங்கேயும் வந்து டிராஃபிக் ஸ்லோவாக தான் போகுது. அப்போது டிராஃபிக்கை உருவாகிறத தடுக்கிறது யாரோட வேலை? காவல்துறை செஞ்சுருக்கணுமா இல்லையா? இப்போ இதை பொறுப்பு இல்லாமல் கவனக்குறைவோட லோக்கல் கவர்னன்ஸோட சேர்ந்து வேலை செய்வாங்களா இல்லையா? இதெல்லாம் செஞ்சாதான் ஒட்டுமொத்த சென்னையிலோட மக்கள் நிம்மதியாக வாழணும். எதுக்கு நிம்மதியாக வாழ்கிறோம்? நீங்கள்லாம் நல்லா வேலை செய்கிறீங்க, உறுதியாக தண்டனை கொடுப்பீங்க, குற்றவாளிகளை தண்டனை கொடுப்பீங்க, எங்களால் நிம்மதியாக வாழ விடுவீங்கன்னு தானே நாங்களாம் நம்பி வாழ்கிறோம். அப்போ எங்கள் மீதே இந்த அபராதங்களும் தண்டனைகளும் திரும்ப திரும்ப வருதுன்னா எப்படி?
சார்? அதே மாதிரி இப்போ இந்த கட்டாயமாக ஒருத்தவங்களுக்கு வந்து ஃபைன் போட்டே ஆகணுன்ற ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை இப்போ நிறைய நம்ம பார்த்துட்டே வரோம். எதுக்கு நீங்க ஃபைன் போடுறீங்க, என்கிட்ட தான் எல்லாமே இருக்கு, எல்லா ஆவணமும் இருக்கு, நான் வந்து கரெக்டாக தான் போட்டிருக்கேன். இல்ல ஆட்டோ ஓட்டுறதா இருக்கட்டும், இல்ல வந்து ஒரு மினி லாரி ஓட்டுறவங்களா இருக்கட்டும், அந்த காக்கி ட்ரெஸ்லாம் போட்டிருக்கேன், எல்லாமே இருக்கு, ஆனா ஏன் ஃபைன் போடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இந்த ஒரு இப்ப என்னன்னா, இப்ப என்ன கேள்வி வருதுன்னா, ஒரு டீம் நிக்கிறாங்கன்னா அவங்க ஒரு நாளைக்கு இத்தனை ஃபைன் போட்டே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாய நிர்பந்தத்துக்கு தான் அவங்க வந்து நிக்கிறாங்க சார். இப்போ
ஆக்சுவலிங்க டார்கெட் வந்து ஒவ்வொரு துறையிலையுமே இருக்கும். தனியார் துறையில் வேலை செய்கிற எல்லாருக்குமே ஒரு டார்கெட் இருக்குன்னு தெரியும். அரசு துறையிலையும் இதுலேயும் வந்து டார்கெட் வந்து நான் இருக்கிறதா கேள்விப்படுறேன். ஆனால் இதில் எந்த விதத்துக்காக வச்சுருக்காங்க, நோக்கம் தான் இங்கே முக்கியம். இப்போ இந்த மாதத்தில் இந்த ஏரியாவில் ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் ஐம்பது குற்றங்களை, ஐம்பது வயலேஷனை நான் கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படின்னா அடுத்த முறை இது நடக்கக்கூடாதுன்னு அர்த்தம்.
அதுக்காக தான் இந்த இலக்கு வைக்கிறது. இந்த முறை ஐம்பது, அடுத்து நாற்பது, அடுத்து இருபது, பத்து, அது அப்படி குறையணும் அப்படின்றதுக்காக தான் இதை நோக்கி நகர்த்துறதா பார்க்குறேன். ஆனால் இங்கே நடந்திருக்கிறது என்ன, மாத கடைசி இல்லை மாத ஆரம்பம், அப்போ செக்கிங் போகிறது, ஃபைனை வாங்குறது. நாங்கள் இவ்வளோ ஃபைன் கூடுதலாக வாங்கியிருக்கோம், ஒவ்வொரு காவல் நிலையங்களும் நாங்கள் இவ்வளோ ஃபைன் வாங்கியிருக்கோம், சில்வர் கோல்டு அப்படின்ற மாதிரி இது இன்க்ரீஸ் பண்ணிட்டு போகிறது வந்து உண்மையிலேயே தவறு. இன்றைக்கி நான் திரும்பவும் தான் சொல்கிறேன், டெக்னாலஜி அடாப்ட் பண்ணுங்க, இ ஃபைன் போடுங்க. நீங்கள் இரவு நேரத்தில் எங்களால் கண்காணிக்க முடியலன்னா, நாங்கள் ஆர்டிஐ போட்டு வாங்கும்போது சென்னையை பொறுத்த வரைக்கும் இவங்க சென்னை கமிஷன் ஆஃபீஸ்லேருந்து கொடுத்த தகவல் அடிப்படையிலேயே ஹிட் அண்ட் ரன்ல அன்ஐடென்டிஃபைடாக முந்நூறு விபத்துகள் நடந்திருக்கிறதா பதிவாயிருக்கு, இவ்வளோ உயிரிழப்புகளோட சேர்த்து. அப்போது இவங்களால இன்னும் சென்னையை வந்து டெக்னாலஜிக்குள்ளே கொண்டு வர முடியல. இப்போ உதாரணத்துக்கு பார்த்துக்கோங்களேன், இந்த ஃபைனலாக பிரச்சனையாகுது, சண்டே ஆனதுக்கு பிறகு இந்த கேமரா ஒன்று பொருத்துனாங்கல்ல, கேமரா பொருத்தி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணாங்க, ரெண்டு முறை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிட்டாங்க. எவ்வளோ இடங்களை இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணியிருக்காங்க? அப்போ இது யாரை ஏமாத்துற வேலை? உங்களையா, என்னையா, இல்லை சாமானியனையா? இல்லை ஒரு விதி இருக்குங்க, வாகனத்தில் எக்காரணம் கொண்டும் நீங்கள் அடிஷ்னலாக எதுவும் சேர்க்கக்கூடாதுன்னு இருக்குது. அப்படி சேர்த்தா ஃபைனு மினிமம் ஐநூறுரூவா, ஒன் செவன்ட்டி செவனில் ஐநூறுரூவா நீங்கள் போட முடியும். எத்தனை கட்சி வாகனங்களை நிறுத்தி அந்த கொடி கம்பம் நட்டு வச்சுருக்காங்கல்ல, அந்த கம்பத்தை கழட்டி இருக்காங்க. எந்த போலீஸ்காரவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு தைரியம் இருக்கக்கூடியவங்க, போல்டாக இருக்கக்கூடியவங்க சாமானிய வண்டியை நிறுத்துறாங்கல்ல, காய்கறி வண்டியை நிறுத்துறாங்கல்ல, கடைசியில் மூ மூட்டை தூக்கிட்டு போகிற வண்டியை நிறுத்துறாங்கல்ல, பூக்கடைக்காரவங்களை எடுத்துகிட்டு போகிற வண்டியை நிறுத்துறாங்கல்ல, மீன் வண்டியை நிறுத்துறாங்கல்ல, அதே போல் கடைநிலை பொருட்கள் எடுத்துகிட்டு போகிறத எடுத்து நிறுத்துறாங்கல்ல, அது தவறு தான். அது தவறு இருந்ததுன்னா கண்டிப்பாக ஃபைன் போட வேண்டியதான். எந்த கட்சி வாகனங்களையாவது நிறுத்தி நாங்கள் அந்த அந்த பம்பர் முன்னால் ஆல்டர் பண்ணி வச்சுருக்காங்களே, அது தவறு தான், கழட்ட சொல்லுங்க. அரசு துறை வாகனங்கள்ல எவ்வளோ வாகனங்கள் அந்த பம்பரில் முன்னால் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, அது என்ன ஆகும்னு வச்சுக்கோங்க. இந்த பம்பர் இருக்கிறது ஒட்டுமொத்த வண்டி சேஃபாக இருக்கும், ஆனால் அந்த இம்பாக்ட் யாருக்கு பயம் இருக்கும்னா வண்டி உள்ளார உட்கார்றவங்களுக்கு அந்த இம்பாக்ட் போய் சேரும். அது போகக்கூடாது. இந்த விதி வந்து இன்ஜினியர் ஏன் பண்ணுறாங்கன்னா, வண்டி சுக்கல் நூறாகலாம், ஆனால் ஆட்கள் பாதிக்கப்படக்கூடாதுன்றதுக்காக அந்த வண்டியை வடிவமைக்கப்படுது. அதில் நீங்கள் பம்பரை வச்சு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா உள்ள வண்டியை பாதுகாக்கிறீங்க, ஆனால் உள்ளுக்குள்ள லட்சக்கணக்கான பொறுமதி போடக்கூடிய மூளையை இருக்கக்கூடிய மனுஷனை பாதுகாக்கிறத விட்டுறீங்க. இது செக்ஷன் படி தவறு. எத்தனை அதிகாரிகள் தங்களோட முதுகெலும்புகளை நிரூபிக்கிறாங்கன்னு பார்ப்போம். கட்சி வாகனங்கள் நிறுத்தி அந்த கொடியை இறக்க சொல்லுங்க பார்ப்போம், அது மீது ஃபைன் போட சொல்லுங்க, ஐநூறுரூவா வாங்க சொல்லுங்க பார்ப்போம். அப்போ சாமானியனுக்கு ஒரு சட்டம், கட்சிக்காரங்களுக்கு ஒரு சட்டமா?